தேவனுடைய ராஜ்யம் ஏன் மகிழ்ச்சி அடைகிறது? ஆண்டவராகிய இயேசுவின் சீடர்களில் பெரும்பாலான சீடர்கள் அனைவருமே பாடுகளை பட வைத்து கொன்றும் போட்டார்கள். அப்படி கொல்லுவதனால் அவர்களும் தன் சரீரத்தை கொல்லுகிறவர்களுக்கு பயப்படாமல் மன வலிமையோடு சகித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் இயேசுவை தேவகுமாரன் என்றும் நித்தியத்திற்கு அவர் ஒருவரே பரலோகத்தின் திறவுகோலாக இருக்கிறார் என்றும் அவர்கள் நன்கு அறிந்ததினாலே சரீர பாடுகளுக்கு அவர்கள் பயப்படவில்லை. இதில் யோவான் மாத்திரமே இயற்கையான மரணத்தை தழுவினார். ஒருவேளை ஒரு கேள்விகள் கேட்கலாம், இயேசு உண்மையான தேவகுமாரன் தானே, பின் ஏன் சீடர்களை பெரும்பாடுகளை அனுபவிக்க செய்தார் என்றும், அநேகர் இயேசுவே நம்மை ரட்சிக்க வந்தார், அவரை ரட்சிக்க தெரியவில்லை என்றும் நினைக்க.